ஸ்ரீலங்கன் டீம் கிட்ட இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் வச்சுட்டு நம்ம எதுவும் எடை போட முடியாது. So far so good. போன வரைக்கும் நல்லா தான் பண்ணியிருக்காங்கன்னு நான் எடுக்கணும். எப்படி இருந்த ஸ்ரீலங்கன் டீம் அதெல்லாம் பார்த்துட்டு நம்மளாம் உதறிடுவோம் ஒரு காலத்துல. ஆனா எல்லா டீமுக்குமே இது நடக்கிற விஷயம் தான். எல்லா டீமுமே india மாதிரி இருக்காது இல்ல. ஒரு 3 டீமுக்கு உண்டான பெஞ்ச் ஸ்ட்ரென்த் இருக்கிற ஒரு கண்ட்ரி இந்தியாவா இருக்கு.
மூணாவது T20ல india ஜெயிப்பாங்களா இல்ல டஃப் கொடுப்பாங்களா sri lanka?
ஈஸியா ஜெயிப்பாங்க, வாக் ஓவர் தான். sri lanka வாக் ஓவர் கொடுத்துட்டு போக வேண்டியதுதான்.
Hardik பாண்டியாவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது? பேட்டரா, ஒரு பவுலரா, ஒரு ஃபீல்டரா?
ரெண்டாவது மேட்ச்ல கொஞ்சம் நல்லா பண்ணல அவரு. ஒரு 1 month down the line நீங்க பேப்பர்ல எடுத்து அவரோட பர்ஃபார்மன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 2 விக்கெட் எடுத்திருக்காரு, அவ்வளவுதான். பட் அந்த 2 விக்கெட்டும் ஒரு மட்டமான பால்ல எடுத்தாருங்கிறது யாருக்கும் தெரிய போறது இல்லை.
வைஸ் கேப்டனை வந்து செகண்ட் மேட்ச்லயே டிராப் பண்ணிட்டு சாம்சனை எடுத்துட்டு வந்தாரு. ஸோ இந்த மூவ் எப்படி பாக்குறீங்க?
அதுதான் Gambhir. நான் வந்து கம்பீரோட கோச் அவர் வரும்போது எனக்கு ரொம்ப கான்பிடன்ஸ் இருந்தது, நல்லா தான் பண்ணுவார்னு. ஏன்னா அவர் வந்து கிரிக்கெட் பிரெயின் இருக்கிற ஒரு ஆளு, சும்மா வெத்து வேட்டுலாம் கிடையாது அவரு. பட் டீம் செலெக்ஷன்ல கொஞ்சம் சொதப்பிட்டாரோன்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லலாம், ஒரு கோபம் கூட இருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு பேக்கப் ஓப்பனர் இல்லாம எடுத்துட்டு போறது வந்து இல்ல எல்லா மேட்சும் ஆட வைக்கணுங்கிறதுக்காகவே பண்றாங்க அப்படின்னு நினைச்சேன். பட் தெரிஞ்சோ தெரியாமலோ ஆண்டவன் அவங்க காமிச்ச வழியோ இல்ல இவங்களா செஞ்ச சதியோ தெரியாது, ரெண்டாவது மேட்ச்ல உட்கார வச்சாங்க Gill. ஒரு விஷயத்துல எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, ரியான் பராகை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்துல இருந்து அவரை நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன், பேக் பண்ணிட்டு இருக்கேன். பராக பேக் பண்றதுக்கு வந்து கொஞ்சம் எதிர்ப்புலாம் கூட இருந்தது. பட் நீங்க பாத்தீங்கன்னா அவர் பேட்டிங்ல இது வரைக்கும் பெருசா ஒன்னும் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச்ல கை கொடுக்காட்டா கூட 4 ஓவர் போடக்கூடிய ஒரு போலரா கண்ணுக்கு தெரிகிறாரு. எப்படி இன்னும் மேற்கொண்டு போறாருங்கிறத பார்க்கலாம். பத்திரானா பியூட்டிஃபுல்லா அவரை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க, அவரோட ஸ்டாக் பால் என்ன, யார்க்கர் அதை எப்படி டெலிவர் பண்றாருங்கிறத பாக்குறோம் நம்ம. பியூட்டிஃபுல்லா போட்டாரு. அப்புறம் வெரைட்டிஸ் அவரை கத்துக்கணும். இனிமேல் வெறும் அந்த யார்கரை மட்டுமே வச்சுட்டு நம்ம வாழ்க்கை ஓட்ட முடியாது இல்ல. அவரு இந்த யார்கரை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் உங்ககிட்ட அந்த கையில வெப்பனே இல்லாம போயிடும்.
மொத்தமா ஸ்ரீலங்கன் டீம்ல என்ன கரெக்டா பண்ணாங்க, என்ன தப்பா பண்ணாங்க?
ஸ்ரீலங்கன் டீம்ல தான் சொல்றேன், பேட்டிங் டாப் ஆர்டர் பேட்டிங்கை தவிர மிடில் ஆர்டர் ஒண்ணுமே இல்லை. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஒரு 7 விக்கெட் கண்ணு மூடி கணக்கு தரத்து தான் விட்டாங்கன்னு பார்த்தா செகண்ட் மேட்ச்ல அதே மாதிரி பண்ணாங்க.
Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். இப்போ வந்து India Sri Lanka மேட்ச் T20 வந்து 2 மேட்ச் நடந்திருக்கு, இன்னும் ஒரு மேட்ச் பெண்டிங்ல இருக்கு. 2க்கு 2மே வந்து india ஜெயிச்சு சீரீஸை வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து கம்பீரோட ஃபர்ஸ்ட் கோச்சிங் பண்ணி வின் பண்ற T20 trophy இது. நம்மள்ட்ட இதை பத்தி பேசுறதுக்காக Cricket Analyst Ramesh sir இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
மேட்ச் பார்த்திருப்பீங்க. கம்பீரோட ஃபர்ஸ்ட் கோச்சிங் இந்தியன் டீமுக்கு பண்றாரு. ஸோ இந்த இதை வந்து வின் பண்ணி T20 டிராஃபியும் வந்து வாங்கி கொடுத்திருக்காரு. ஸோ இந்தியாவுக்கு இது எவ்வளவு பெருமையா இருக்கு?
கண்டிப்பா நல்ல நல்ல ஸ்டார்ட் தான் அவருக்கு. கொஞ்சம் ஆரம்பத்துல அவருடைய டீம் செலெக்ஷன்ல வந்து கொஞ்சம் கமெண்ட்ஸ் இருந்தது நம்ம சைட்ல இருந்து, கொஞ்சம் அந்த அளவுக்கு திருப்திகரமா இல்லை. பட் எனிவே எடுத்துட்டு போன டீமை வச்சுட்டு அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்றாருங்கிறத பார்க்கணும். நம்மளுக்கு வாழ்க்கையில எல்லாத்துலயுமே வாட் நெக்ஸ்ட்னு இருக்குல்ல. முதல்ல நடந்து முடிஞ்சதே பேசிட்டு இருந்தா ஒன்றும் நடக்காது. அடுத்தது என்னன்னு பார்க்கணும். எடுத்துட்டு போன டீமை வச்சுட்டு அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்றாரான்னு பார்க்கணும். நல்லா பண்ணியிருக்காரு. ஆரம்பம் ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி சூரியகுமார் யாதவோட கேப்டன்சியும் நல்லா ஆரம்பிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் சீரீஸ் அவர் ஜெயிக்கிறது வந்து அவருக்கும் கம்பீரோட கைடன்ஸ்ல பண்ணினது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும்.
ஸோ இந்தியன் டீம் இந்த கோச்சிங்ல வந்து என்ன பாசிட்டிவா பண்ணாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல ஒன்றும் ஆச்சு. இது வந்து நான் ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி இந்த ஸ்ரீலங்கன் டூரை வச்சுட்டு நம்ம வந்துமே எதுவுமே எடை போட முடியாது. ஆல்தோ நம்ம நினைச்ச அளவுக்கு ஸ்ரீலங்கன் டீம் வந்து மட்டமா இல்லையே தவிர போலிங் ஒண்ணுமே இல்லை. But batting at least top order நல்லா பர்ஃபார்ம் தான் பண்ணாங்க. அட்லீஸ்ட் ரன்ஸ் அது கொடுத்தாங்க. அவங்க எவ்வளோ அட்ராக்டிவா இருந்தது கேம்ங்கிறதுலாம் விட்டுருங்க. Runs they were able to put on the board, அதெல்லாம் பண்ணாங்க. பட் என்னதான் இருந்தாலும் இந்த ஸ்ரீலங்கன் டீம் கிட்ட இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் வச்சுட்டு நம்ம எதுவும் எடை போட முடியாது. So far so good. போன வரைக்கும் நல்லா தான் பண்ணியிருக்காங்கன்னு தான் எடுக்கணும். இந்த யங்ஸ்டர்ஸை எடுத்துட்டு போனதை வச்சு பார்க்கும்போது ரொம்ப நல்லா தான் இருக்கு. நம்ம ஸ்டார்டிங் குட்டுன்னு தான் சொல்லணும்.
வைஸ் கேப்டனை வந்து செகண்ட் மேட்ச்லயே டிராப் பண்ணிட்டு சாம்சனை எடுத்துட்டு வந்தாரு. ஸோ இந்த மூவ் எப்படி பாக்குறீங்க?
அதுதான் Gambhir. நம்ம வந்து கம்பீரை பத்தி 1008 கமெண்ட்ஸ் அடிச்சோம் நம்ம. அது நான் வந்து கம்பீரோட கோச் அவர் வரும்போது எனக்கு ரொம்ப கான்பிடன்ஸ் இருந்தது, நல்லா தான் பண்ணுவார்னு. ஏன்னா அவர் வந்து கிரிக்கெட் பிரெயின் இருக்கிற ஒரு ஆள், சும்மா வெத்து வேட்டுலாம் கிடையாது அவரு. அப்படிதான் இருந்தது. பட் டீம் செலெக்ஷன்ல கொஞ்சம் சொதப்பிட்டாரோன்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லலாம், ஒரு கோபம் கூட இருந்ததுன்னு சொல்லலாம். அப்படி இருந்தது. எடுத்துட்டு போன டீமை வச்சுட்டு அவர் ரொட்டேட் பண்றதை பார்த்தா நான் கூட நினைச்சேன், ஒரு பேக்கப் ஓப்பனர் இல்லாம எடுத்துட்டு போறது வந்து இல்ல எல்லா மேட்சும் ஆட வைக்கணுங்கிறதுக்காகவே பண்றாங்க அப்படின்னு நினைச்சேன். பட் தெரிஞ்சோ தெரியாமலோ ஆல்டவுன் அவங்க காமிச்ச வழியோ இல்ல இவங்களா செஞ்ச சதியோ தெரியாது, ரெண்டாவது மேட்ச்ல உட்கார வச்சாங்க Gill. ஆனா அவர் ரெண்டாவது மேட்ச்ல டிராப் பண்ற அளவுக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் பேடா பர்ஃபார்ம் பண்ணல. அதனால அவர் வந்து I will not agree that இந்த second match has been dropped, அப்படி ஒத்துக்க மாட்டேன். பட் நிஜமாவே அவருக்கு ஏதோ அவர் நாட் வெல்லுங்கிற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். அதனால அந்த இடத்துக்கு சாம்சன் சஞ்சு வர மாதிரி இருந்தது. சஞ்சு வந்தாரு போனாரு, அவ்வளவுதான். என்ன பண்றது?
ஹேப்பன்ஸ்.
சார், அந்த ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டு, அந்த பால்ல ஒரு ஃபுட் ஒர்க்கே இல்லையே சார். கொடுத்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தலையா?
அப்படிலாம் சரி, ஒரு பால்ல வந்து ஃபர்ஸ்ட் பால் ஃபேஸ் பண்ண ஃபர்ஸ்ட் பால் போல்ட் ஆயிட்டாருங்க. அதனால அவர் வாய்ப்பை பயன்படுத்துறதுங்கிறது எங்க வருது? ஒரு 10 பால் தடவி தடவி ஆடிட்டு அடிக்கவே முடியாம போனார்னா பரவாயில்ல, போய் கார்டு எடுக்கிறாரு, போல்ட் ஆயிட்டாரு. ஸ்ட்ரைட்டா வர பால் அவருக்கு என்னன்னு தெரியல. சம்டைம்ஸ் அந்த மாதிரி நடக்கும். அந்த ஃபர்ஸ்ட் பால் வந்து ஒரு
இல்ல சார், அவர் என்ன ஸ்டாண்ட்ல நின்னாரோ அப்படியே போட்டாங்கிறாரு. அதாவது பேட் மட்டும் தான் மூவ் ஆனிச்சு, அவர் லெக் எல்லாம் மூவ் ஆகவே இல்லை, அதே ஸ்டாண்ட் பையா தான் நிக்கிறாரு.
கரெக்ட்.
ஸோ ஒரு
அதான் அதுவும் பால் வந்து எக்ஸ்ட்ராடினரி டெலிவரி எல்லாம் சொல்ல முடியாது. சாதாரண ஒரு பால் தான், கிட்டத்தட்ட ஒரு ஸ்ட்ரைட்டா டெலிவரி தான் அது. அவர் ஏதோ ஒரு டேர்னுக்கு எதிர்பார்த்து அந்த ஸ்பின்னர்னு சொல்லிட்டு ஏதோ எதிர்பார்த்தாரு, கால் மூவ் ஆகல, கண்ணு மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள இன்னிங்ஸ் ஓவர் அவருக்கு. கிரிக்கெட்ல நடக்கும் ஈஸ்வர் இதெல்லாம்.
india வந்து நெகட்டிவா எந்த விஷயம் பண்ணாங்கன்னு ஃபீல் பண்றீங்க?
இல்ல, அவங்க வச்ச காலை எடுத்து வச்சது எல்லாமே நல்லா தான் பண்ணாங்க. நீங்க சிராஜ் கூட நீங்க பாத்தீங்கன்னா சிராஜ் வந்து கொஞ்சம் வேவ் கொஞ்சம் அவருடைய தகுதி, ஐ மீன் அவருடைய கெப்பாசிட்டியை விட்டு அவர் வேற விதமா அவர் போலிங் போட்டுட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் மேட்ச்ல கொஞ்சம் எழுத்துலாம் பேசிட்டு இருந்தாரு. அந்த பேட்ஸ்மேனை பார்த்துலாம் கொஞ்சம் வேர்ட்ஸ்லாம் எக்ஸ்சேஞ்ச் ஆச்சு. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது Suryakumar Yadav அவரை ரொம்ப நல்லா ஹேண்டில் பண்ணாருன்னு நான் சொல்லுவேன். அதனால மைனஸ் பாயிண்ட்னு சொல்ற மாதிரி எதுவும் இல்லை. ஒரு விஷயத்துல எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, ரியான் பராகை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்துல இருந்து அவரை நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன், பேக் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் பராக பேக் பண்றதுக்கு வந்து கொஞ்சம் எதிர்ப்புலாம் கூட இருந்தது வியூவர்ஸ் கிட்ட இருந்து. பட் நீங்க பாத்தீங்கன்னா அவர் பேட்டிங்ல இது வரைக்கும் பெருசா ஒன்றும் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச்ல கை கொடுக்காட்டா கூட ஒரு போலர் ஒருத்தர், நான் முதல்ல சொன்ன மாதிரி போலர் ஒருத்தர் வந்திருக்காருங்கிற ஒரு ஒரு கான்பிடன்ஸ் நம்மளுக்கு கிடைக்குது. அவரை பார்க்கும்போது பிரமாதமா போட்டாரு. அவர் வெறும் ஆஃப் ஸ்பின் மட்டும் போடுறது இல்லை, அவர் அழகா அந்த ஒரு நக்கல் பால் ஒண்ணு வச்சிருக்காரு, ball going away from the batsman ஒண்ணு இருக்கு அவர்கிட்ட, அதுவும் கத்துட்டு இருக்காரு. மேபி அஸ்வினோட எஃபெக்டா கூட இருக்கலாம். ரெண்டு பேரும் ராஜஸ்தான் ராயல் ஆடும்போது அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டாரு என்னன்னு தெரியல. அந்த பால் ஒண்ணு ஒரு மாதிரி திடீர் நடுவுல போட்ட லெக் ஸ்பின்னை பார்த்தா ஒரு பால் வெளியே மூவ் ஆனதை பார்த்தா கிட்டத்தட்ட ஷேன் வான் போட்ட மாதிரி இருந்தது. அந்த மாதிரி விஷியஸ் டேர்ன் இருந்தது அந்த பால்ல. அப்கோர்ஸ் நேற்று பிச்சே நல்ல பிச்சில் நல்ல டேர்ன் இருந்தது. இவரோட சில ஆஃப் ஸ்பின்ஸ் வந்து நல்லா கிரிப்பு கிடைச்சது அவருக்கு. ஆஃப் the பிச்சு நல்லா இருந்தது. கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு அவருடைய போலிங். 4 ஓவர் போடக்கூடிய ஒரு போலரா கண்ணுக்கு தெரிகிறாரு. எப்படி இன்னும் மேற்கொண்டு போறாருங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பவர் பிளேல வந்து அதிகமா விக்கெட் டேக்கிங் எடுக்க முடியல இந்தியாவால, இதை எப்படி பாக்குறீங்க?
பவர் பிளேஸே அதான் ரெண்டு டாப் ஆஃப் sri lanka நல்லா ஆடினாங்க. நீங்க நிசங்காவும் குசால் மெண்டிஸும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ்.
நீங்க பாத்தீங்கன்னா பும்ரா இல்லாதது கொஞ்சம் அதோட எஃபெக்ட் தெரியதான் செய்யும். முதல்ல இப்ப போட்டிருக்கிறது வந்து சிராஜும் அர்ஷ்தீப் தானே போடுறாங்க. அர்ஷ்தீப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் போட்டாரு, கொஞ்சம் ரன்ஸ் கொடுத்தாரு. தவிர அவங்க இந்த top 3 batsman of Sri Lanka aggressive ஆடினாங்க. குட் கிரிக்கெட் அப்படிதான் இருக்கணும் ஈஸ்வர். நம்ம வந்து அவங்க வந்து பவர் பிளேல 2-3 விக்கெட் விட்டாங்கன்னா அந்த டீமே ஒண்ணுமே இல்லாம போயிடும். Good that they played, they batted well against India, அப்படிதான் எடுத்துக்கணும். அது நம்ம வந்து பேடா போட்டோம்னு நான் சொல்ல மாட்டேன், அவங்க தே பேட்டட் வெல்.
இப்போ வந்து ஸ்ரீலங்கனோட ஃபீல்டிங் எப்படி இருந்தது? கண்டிப்பா இதை பேசியே ஆகணும்.
பேத்தட்டிக்கா இருந்தது. இந்த மாதிரிலாம் ஃபீல்டிங்லாம் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல எல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் அதை பொறுத்த வரைக்கும் என்னமோ கம்மியா பேசுறது நல்லதுன்னு தோணுது.
ஏன்னா Jayasuriya one of the great batter, ஒரு ஆல்ரவுண்டர் அவரு. ஸோ அவர் தான் வந்து டீம் கோச் பண்றாரு. ஸோ அவர்கிட்ட இருந்து தான் இவங்க எல்லாத்தையும் இன்கமிங் வாங்கிக்கிறாங்க. ஸோ அங்க வந்து அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்றதை அவருக்கு பார்க்கும்போது அவருக்கு சேடா இருக்காதா சார்?
கண்டிப்பா இருக்கும். அதுவும் அது பட்டிங் கிரிக்கெட்டர்ஸ் தான். அது எல்லாம் வந்து நியூ கிரிக்கெட்டர்ஸ், புதுசா அந்த டீம் ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து அவங்களுக்கும் ஒரு, அவங்கள பொறுத்த வரைக்கும் கூட இது ஒரு டெஸ்டிங் கிரவுண்ட் தான் சொல்லணும். அந்த மாதிரி தூக்கி போட்டிருக்காங்க உள்ள தண்ணியில, இவங்க எப்படி நீச்சறாங்க, நீச்சல் அடிக்கிறாங்கிறத பாக்குறாங்க அவங்க. ஜெயசூர்யா அதெல்லாம் நோட் பண்றாரு நீட்டா. அது கண்டிப்பா அதுக்கு உண்டான சில ரெமடிஸ் கொண்டு வருவாங்க அவங்களுடைய சிஸ்டம்ல, அவங்களுடைய பிராக்டிஸ் செஷன்ஸ்ல இதெல்லாம் பேசுவாங்க, இதெல்லாம் பேசப்படும். இந்த ஏன்னா அவங்களும் ஒரு ரிவைவ் ஆயிட்டு வர ஒரு டீம், புது பிளேயர்ஸ்லாம் உள்ள வந்திருக்காங்க. அவங்களுக்கு இன்டர்நேஷனல் கிரிக்கெட் வந்து புதுசு. இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருக்கிற அந்த டென்ஷன் இருக்கும், அந்த ப்ரெஷர் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். அது ஓவர் கம் பண்ணிட்டு வரணும். எல்லாருமே இந்த மாதிரி தான் ஆரம்பம், எல்லாருக்குமே கொஞ்சம் இந்த டீத்திங் ப்ராப்ளம் இருக்கும். ஈஸ்வர் போக பார்க்க எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த டீம் இப்பதான் திருப்பி வருது, செட் ஆகுது, பார்க்கலாம் எப்படி இருந்த ஸ்ரீலங்கன் டீம் அதெல்லாம் பார்த்துட்டு நம்மளாம் உதறிடுவோம் ஒரு காலத்துல. ஆனா எல்லா டீமுக்குமே இது நடக்கிற விஷயம் தான். எல்லா டீமுமே india மாதிரி இருக்காது இல்ல. ஒரு 3 டீமுக்கு உண்டான பெஞ்ச் ஸ்ட்ரென்த் இருக்கிற ஒரு கண்ட்ரி இந்தியாவா இருக்கு. ஆனா எல்லா கண்ட்ரிலயும் அந்த மாதிரின்னு சொல்ல முடியாது. நம்ம ஸ்ரீலங்காலாம் இப்ப ரிவைவ் ஆயிட்டு வருது, பார்க்கலாம். Will give them a long rope, அவ்வளவுதான்.
ஏன்னா ஸ்ரீலங்கனோட மிகப்பெரிய பவுலர்னு பாத்தீங்கன்னா அவர் தான் நம்பி இருந்தாங்கன்னு சொல்லணும். நேற்றுக்கு அவர் தான் நிறைய ரன்னும் கொடுத்தாரு. அசரங்கா அவரை பத்தி என்ன சொல்றீங்க?
ஸ்ரீலங்கா அது ஒன்றும் அதுதான் நான் சொல்றேன். இதெல்லாம் வந்து இந்த சீரீஸை வச்சுட்டு ரொம்ப பெருசா பேசுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஃபீல்டர்ஸ் பேக்கிங் இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு போலரை நீங்க எதுவுமே சொல்ல முடியாது. இப்ப பத்திரானா எடுத்துக்கோங்க, ஃபார் எக்ஸாம்பிள். பத்திரானா பியூட்டிஃபுல்லா, அவரை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? அவரோட ஸ்டாக் பால் என்ன, யார்க்கர், அதை எப்படி டெலிவர் பண்றாருங்கிறத பாக்குறோம் நம்ம. பியூட்டிஃபுல்லா போட்டாரு, ரன்ஸுக்கு போகுது. நம்ம கிட்ட அந்த அளவுக்கு அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய பேட்ஸ்மேன் இருக்காங்க. இதுதானே பேட்டுக்கும் பாலுக்கும் இருக்கிற போட்டி தானே இது.
அவருடைய ஸ்டாக் பால் அவர் நல்லா போடுறாரு. அதுக்கப்புறம் வெரைட்டிஸ் அவர் கத்துக்கணும். இனிமேல் வெறும் அந்த யார்கரை மட்டுமே வச்சுட்டு நம்ம வாழ்க்கை ஓட்ட முடியாது இல்ல. அவரு இந்த யார்கரை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் உங்ககிட்ட அந்த கையில வெப்பனே இல்லாம போயிடும். இதெல்லாம் தான் அந்த டீம் பார்க்கணும். அந்த கோச்சிங் ஸ்டாஃப் வந்து பின்னாடி உட்காந்துருக்காங்களா மேனேஜ்மெண்ட், இதெல்லாம் தான் பார்த்துட்டு அவங்களுக்கு கரெக்டா கோச் பண்ணி அந்த பிளேயர்ஸை கொண்டு வரணும். ஒருத்தரோட ஸ்டாக் பால் இப்போ உதாரணத்துக்கு அஸ்வின் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அஸ்வின் ஆஃப் ஸ்பின்னர் சொல்லிட்டு போறோம். அவர் வெறும் ஆஃப் ஸ்பின்னர் மட்டும் போட்டுட்டு இருந்தாருன்னா அவர் 500 விக்கெட் எடுத்திருப்பாரு. அது பண்ணிருக்க முடியாது. வெறும் ஆஃப் ஸ்பின் மட்டும் போட்டு பண்ணிருக்க முடியாது. அவர் வந்து நாளுக்கு நாள் கத்துக்கிறாரு. அதுல இருந்து என்ன கொண்டு வரலாம் என்ன கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு அவர் புதுசு புதுசா என்னெல்லாம் நீங்க பண்ண போறீங்களோ, பேட்ஸ்மேனுக்கு சொல்ல கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஆஸ் அ போலர் நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்களோ அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாதான் சர்வை ஆக முடியும். இன்னைக்கு கிரிக்கெட் அப்படி இருக்கு. அதனால நீங்க ஒரு போலர்ஸ் வந்து நீங்க அவருடைய ஸ்டாக் போலிங் இதுதான் அப்படின்னு இருக்கும்போது அதை மட்டும் நம்பிட்டே பண்ண முடியாது. இன்னைக்கு ஃபீல்டர்ஸும் ஒத்துழைக்கணும், அதுவும் இருக்கு.
மொத்தமா ஸ்ரீலங்கன் டீம்ல என்ன கரெக்டா பண்ணாங்க, என்ன தப்பா பண்ணாங்க?
ஸ்ரீலங்கன் டீம்ல தான் சொல்றேன், பேட்டிங் டாப் ஆர்டர் பேட்டிங்கை தவிர மிடில் ஆர்டர் ஒண்ணுமே இல்லை. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஒரு 7 விக்கெட் கண்ணு மூடி கணக்கு தரத்து தான் விட்டாங்கன்னு பார்த்தா செகண்ட் மேட்ச்ல அதே மாதிரி பண்ணாங்க.
கரெக்ட்.
லாஸ்ட் ஒரு 20-30 ரன்னுக்குள்ள 7 விக்கெட் கொடுக்குறாங்க அவங்க. ஸோ அவங்க டெப்தே இல்லை பேட்டிங்ல. ஒரு ஃபர்ஸ்ட் 3-4 தவிர அவங்க ஒண்ணுமே இல்லை பேட்டிங்னு எடுத்து பார்த்தீங்கன்னா middle order 0. Bowling of course bowling அப்ப எல்லாம் புது பசங்களா இருக்காங்க. இந்த Ramesh மெண்டிஸுக்கெல்லாம் சான்ஸ் கொடுத்து பார்க்கட்டும், எப்படி வராருன்னு பார்க்கணும். இதெல்லாம் இப்போ ஒன்றும் டூ ஏர்லி ஈஸ்வர். அதான் நான் மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்றேன். இந்த மாதிரி என்ன இப்போ 2 மேட்ச் நடந்திருக்கு, 2 மேட்ச் பேத்தட்டிக்கா பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான். இதுல பெருசா நம்ம பெரிய அனலைஸ் பண்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. போக போக பார்க்கணும், அவங்க எப்படி வராங்க எப்படி செட் ஆகுறாங்கிறத பார்க்கணும் நம்ம, அவ்வளவுதான்.
இப்போ மூணாவது T20ல india ஜெயிப்பாங்களா இல்ல டஃப் கொடுப்பாங்களா sri lanka?
ஈஸியா ஜெயிப்பாங்க, வாக் ஓவர் தான். sri lanka வாக் ஓவர் கொடுத்துட்டு போக வேண்டியதுதான். ஒண்ணுமே இல்லை இந்த டீம், ஒண்ணுமே இல்லை.
விளையாடவே வேணாங்கிறீங்க.
நீங்க பெருசா ஒண்ணும் இல்லை. நீங்க எக்ஸப்ட் அந்த திருப்பி திருப்பி நான் சொல்லிருக்கேன், நாலாவதோட என்ன சொல்றேன் இதுன்னா, டாப் 3-4 தவிர அவங்க டீம்ல ஒண்ணும் இல்லை. அந்த டாப் 3-4 பேட்ஸ்மேன் எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்கிறத பொறுத்து தான் அந்த டீமோட வின்னிங் பாசிபிலிட்டி இருக்கு. பட் வின்னிங் பாசிபிலிட்டி எல்லாம் வெரி வெரி நெக்லிஜிபிள் இந்த இந்தியன் டீம் கிட்ட.
ஓகே சார். Hardik பாண்டியாவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது? பேட்டரா, ஒரு பவுலரா, ஒரு ஃபீல்டரா?
ஒண்ணும் இல்லையே சார். ரெண்டாவது மேட்சே சுருங்கி போன மேட்ச் ஒண்ணும் இல்லை. ரெண்டாவது மேட்ச்ல கொஞ்சம் நல்லா பண்ணல அவரு. ஃபர்ஸ்ட் மேட்ச் ஓகே, ரெண்டாவது மேட்ச்ல கூட 2 விக்கெட் எடுத்தாரு. நாளைக்கு ஒரு 1 month down the line நீங்க பேப்பர்ல எடுத்து அவரோட பர்ஃபார்மன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 2 விக்கெட் எடுத்திருக்காரு, அவ்வளவுதான். பட் அந்த 2 விக்கெட்டும் ஒரு மட்டமான பால்ல எடுத்தாருங்கிறது யாருக்கும் தெரிய போறது இல்லை. அவர் நம்பர் தான் பேச போறது அப்படின்னு சொன்னா அவர் இந்த மேட்சும் மட்டமா போலிங் போட்டு 2 விக்கெட் எடுத்துட்டாரு, அவ்வளவுதான். எண்ட் ஆஃப் the டே நீங்க ஒரு போலர் கிட்ட இருந்து ஒரு கிரிக்கெட்டர் கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க? பர்ஃபார்ம் பண்ணணும். பேட்ஸ்மேன் இருந்தா ரன் அடிக்கணும், போலர் இருந்தா விக்கெட் எடுக்கணும், டைட்டா போடணும், அவ்வளவுதானே. நீங்க நாளைக்கு பேப்பரை எடுத்து பார்க்கும்போது இது அவர் பண்ணிருக்காரு, அவ்வளவுதான். அப்படிதான் எடுத்துட்டு போகணும் அது. பட் ரொம்ப திருப்திகரமான பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்ல முடியாது. இன்கன்சிஸ்டன்சி இருக்கு அவர்கிட்ட. ஃபர்ஸ்ட் மேட்ச் நல்லா தான் பண்ணாரு, second match totally off colour அவர்.
இப்போ காம்பீரோட சேஞ்சஸ் எல்லாம் தெரியுதா? இவர் கோச்சா இருக்கிறதுனால இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சா டீம்ல?
Too early. ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சதுன்னு கூட சொல்ல முடியாது. என்ன ஒண்ணுமே இல்லையே. இப்ப Gill is இன்டிஸ்போஸ்டு, அவருக்கு வந்து is not available, not well. அவருக்கு பதிலாக சஞ்சு உள்ள கொண்டு வந்தாங்க. வேற என்ன சேஞ்ச் பண்ணாரு? ஒன்றும் பண்ண இல்லையே, ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லையே. அதை பத்தி பேசுறதுக்கு ஒரே சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, ரியான் பராக ஒரு வாஷிங்டன் சுந்தருக்கு ஒரு சேலஞ்சு கொடுக்குற ஒரு பேட்ஸ்மேனா வந்து அமைஞ்சிருக்காரு இப்போ. அதுதான் ஒரு ரியான் பராக் வந்து ஒரு பக்கம் வாஷிங்டன் சுந்தரையும் இன்னொரு பக்கம் சிவம் துபேயும் எல்போ அவுட் பண்றாரா, வெளியே துரத்திடுறாராங்கிறது தான் பார்க்கணும்.
Okay sir.
அதுதான் உள்ள இன்டர்னலா இருக்கிற ஒரு போட்டி.
ஓகே.
அதுதான் டீமுக்குள்ள.
நாளைக்கு மேட்ச்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா, இல்ல இதே டீமோட தான் போவாங்களா?
கண்டிப்பா சேஞ்சஸ் இருக்கும், கண்டிப்பா சேஞ்சஸ் இருக்கும். சேஞ்சஸ் இருக்கணும். Gambhir அதை பண்ணக்கூடிய ஆள் தான், சேஞ்ச் பண்ணுவாரு. மேபி துபே ஆடலாம், ரிங்கு சிங் இங்க மேட்ச் கொடுத்துட்டாங்க, துபேக்கு ரிங்கு பிளேஸுக்கு உள்ள கொண்டு வரலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு 1 or 2 changes இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
இந்த மேட்சை பத்தியும் போஸ்ட் மேட்ச் பத்தியும் நல்லா பேசுனீங்க, நல்லா டீட்டெயில் கொடுத்தீங்க. ஸோ இதை தொடர்ந்து 50 ஓவர் மேட்ச் இருக்கு. ஸோ என்ன பண்ண போறாங்க?
பெருசா பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை ஈஸ்வர், பேசுவோம். நம்ம இந்த ஒன் டே சீரீஸும் முடியட்டும், ஓவராலா இது எப்படி இருக்குங்கிறத பத்தி பேசுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, thank you.
Thank you.